SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஒரு காரிச்சட்டை மாடு பார்க்குறோங்க. இந்த மாடு வந்து நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. பல் வந்து கடை முளப்புங்க. ஈன்னா மூணா நீத்து மாடு. காரிச்சட்டில் ஒரு அருமையான நல்ல மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடு. இன்னும் ஒரு 10-12 நாள் பிடிக்கும் ஈன்றிருக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருங்க. சோல் சுருக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா கருங்காம்புல ஒரு அருமையான நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. சுழி சுத்தம் நல்லா இருக்குது. திங்கிறது குடிக்கலாம் அருமையாக இருக்குங்க. நல்லா லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. நல்லா பெருங்கூட்டான மாடு. கறவையெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்குமுங்க. அவங்க வந்து 20 லிட்டருக்கு மேலே சொன்னாங்க. நான் இருந்தாலும் இந்த 20 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் கறக்க. நல்லா கருங்காம்புள்ள நல்ல மாடு. நல்லா பால் நரம்புலாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்லா பேக் வெயிட்டில் ஒரு அருமையான நல்லா ஆள் நீளமான பெருங்கூட்டான மாடுங்க. காம்பு சுரப்பெல்லாம் அருமையாக இருக்குமுங்க. நல்லா பெருங்கூட்டான நல்ல மாடுங்க. பாருங்கள், கறவைக்கு நல்லா இருக்குது. திங்கிற குடிக்கலாம் அருமையாக இருக்குங்க. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கீழே கொடுத்துருப்பணுங்க, கூப்பிடுங்க. விலையெல்லாம் அனுசரித்து பேசிக்கலாம். நம்ம சேனல் இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.